இட்டுக்கட்டப்பட்ட இந்த அறிவிப்பு அல்லாவுடைய சுதன் முகன்மதி ரசுல்லாஹ் அல்லாஹ் செல்லம் அவர்கள் மீது இட்டுக்கட்டப்பட்ட அறிவிப்பு என்று மார்க்க அறிஞர்கள் எழுதுகிறார்கள் இப்படிப்பட்ட அறிவிப்பே சகிகான அறிவிப்பு கிடையாது நீங்கள் எங்கள் பகலிலை நோங்குனோருங்கள் ஷாபானுடைய பதினைந்தில் நீங்கள் இரவிலே நின்று வணங்குங்கள் என்று வரக்கூடிய அறிவிப்பு சில அதிசிகளாக மார்க்க அறிஞர்கள் சொல்லுவது அல்லாஹு சுற்று செல்லாலை சொல்ல ஒரு இரவிலே ആയിഷാ റളിയല്ലാഹു അൻഹ വിളിച്ചുパーカー റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹി അലൈഹി തം ഇല്ലേ തേടി பார்த்தാൽ സുന്നായ സ്വല്ലല്ലാഹി അലൈഹി തം എന്നത്തുൽ ബഖിയിലേ ഉകാർന്നി വെച്ചിരാക കബൂർ ഖരീഹില ഉകാർന്നി വെച്ചിരാക ആയിഷാ റളിയല്ലാഹു അൻഹ എന്താണ് അല്ലാഹുവിൻ്റെ ദൃണ്ടിരവില നിങ്ങൾ ഉകാണ്ടിരിക്കുന്ന എന്ന് കേട്ടപ്പോൾ கூறினார்களா அல்லாஹ் ரப்பிலும் இந்த இரவில்தான் தான் ஷாபானுடைய இரவு அது இந்த இரவில்தான் இரவில் தான் அல்லாஹ் ரப்புலுடைய முதல்வானத்திற்கு வந்து அல்லாஹ் அதிகமான எண்ணிக்கை உடையவர்களுக்கு அல்லாஹ் பாவ மன்னிப்பை வழங்குகிறான் எந்த அளவு என்றால் கல்பு வனி கல்பு அந்த கோச்சரத்தார்களுடைய ஆட்களுடைய விட அல்லாஹூர் அப்புலால அதிகமான மன்னிப்பை இந்த கபூர்சானுக்கு சென்றார்கள் சியாரத்திற்கு சென்றார்கள் என்று சில மார்க்கறிஞர்கள் இந்த அதித்தையும் ஆதாரமாக காட்டுகிறார்கள் இந்த அதிபும் எந்த கிரந்தத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறதோ அந்த கிரந்தத்துடைய அறிஞரே இது லைஃப் என்று இது பலகீனமான அறிவிப்பு என்று பதிவு செய்கிறார்கள் அப்படி என்றால் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் கண்ணியரசுக்குரியவர்களே இன்று பல மார்க்க அறிஞர்கள் மார்க்கத்தில் ஆதாரம் இல்லாத அதாவது குரான் சுன்னா சகிஹாக ஆக்கப்பட்ட இந்த இரண்டையும் தவிர பலகீனமான அறிவிப்பை கொண்டு அறிவிப்பை கொண்டு மக்களுக்கு அமல் செய்வதற்கு ஏவுகிறார்கள் அவர்கள் அல்லாஹுவை அஞ்சிக்கொள்ள கொள்ள வேண்டும் கூறியவர்கள் இதன் அடிப்படையில் அமல் செய்தால் நம்முடைய அமல்கள் அல்லாஹுடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படுவார் அல்லாவுடைய இரவுக்கு சிறப்பு இருப்பதாக சொன்னார்கள் சொன்னார்கள் தான் பதினைந்தாவது பாதி இரவிலே அல்லாஹ் அப்பல் அலங்கில் அதிகமான மன்னிப்பு மன்னிப்போழங்கிறான் என்று ஆயிஷா அல்லாஹரு அடிப்படையில் பதினைந்தாவது இரவிலே அல்லாஹ்

பதினஞ்சாவது இரவிலே மூன்று யாசி ஓதி ஒவ்வொரு யாசி சூராவுக்கும் இடையிலே சில துவாக்களை சில திகிர்களை செய்ய வேண்டும் என்று அல்லாஹு முகமது ரசூல்லா செல்லம் சொன்னார்களா நீங்கள் அந்த இரவிலே கபூர்ஸ்தானுக்கு சென்று ஜிய செய்யுங்கள் என்று அல்லாஹுடீஸ் அவர்கள் சீகான அறிவிப்பிலே கூறி இருக்கிறார்களா இல்லையே கண்ணியற்று எங்க இதற்குரிய ஆதாரத்தை நீங்கள் எடுக்கிறீர்கள் இரவு என்று நீங்கள் பெயரை வைக்கிறீர்களே இந்த பெயரை கூட அல்லாஹுடைய சுகர் முகமது உடைய அதிதிலோ குரானிலோ இந்த பெயரை கூட நீங்கள் பார்க்க முடியாது இப்படி இருக்கும் பொழுது அல்லாஹுடைய தூதர் முகம்மது ரசூல்ல அவர்கள் அனுமதிக்காத அவர்கள் காட்டித்தராத ஒரு செயலை செய்தால் அது அல்லாஹுவால் அங்கீகரிக்கப்படுமா அல்லாவுடைய தூதர் முகம்மது ரசூல்லா செல்லம் சொன்னார்கள்

அழைமலை அல்லாஹ்வுடைய தூதர் வழி என்றால் அல்லாஹ்வுடைய சீடர்கள் என்ன சொன்னார்கள் ஃபஹுவ ரத்துன் அது நிராகரிக்கப்படும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் محمد رسول الله صلى الله عليه وسلم அவர்கள் கூறவில்லையா அவர்கள் எது எது அவர்கள் இந்த இரவில் என்ன அமலை செய்தார்கள் இந்த ஜென்மத்தின் வக்கைக்கு அல்லா உடைய தூது சொல்லா அலிஸ்வலம் சென்றாக என்ற அறிவு போருகிறது இந்த அறிவிப்பை அல்லா உடைய தூது சொல்லா அலிஸ்வலம் எங்கேயாவது சரியான அறிவிப்பிலே கூறியிருக்கிறார்களா சஹாபாக்களை இந்த ஷாபானுடைய பதினைந்து நீங்கள் கபூருக்கு செல்லுங்கள் என்று சொன்னார்களா ஷாபானுடைய பதினைந்து அல்லா உடைய தூது சொல்லா அலிஸ்வல்லம் நீங்கள் குறிப்பாக இந்த நாளிலே நோன் போவீங்க என்று சொன்னார்களா அதிகமாக இந்த நாள் இந்த மாதத்திலே நோன் போவிப்பது சிறப்பு ஒரு நாளை குறிப்பிட்டு நீங்கள் நோன் போவிக்க வேண்டும் என்றால் இந்த நாளிலே அதற்கு யார்

தெளிவாக ஆக்கப்பட்ட அல்லாவுடைய தீனிலே அல்லாவுடைய தூதர் சொல்லுல்லா ஹலேவ செல்லம் எந்த ஒரு முக்கியத்துவமும் கொடுக்காத இந்த ஷாபானுடைய பதினஞ்சாவது இரவிலே கண்ணியப்படுத்தப்பட்ட சிறப்புப்படுத்தப்பட்ட இரவுதான் ஆனால் அல்லாவுடைய தூதர் சொல்லுல்லா ஹலேவ செல்லம் இந்த இரவிலே கண்ணியத்தை சிறப்பை சொல்லியிருக்கிறார்களே தவிர அல்லாவுடைய தூதர் இந்த இரவில் என்று வணங்கினார்களா குறிப்பாக இந்த இரவிலே நோன்பு வைத்தார்களா இந்த இரவிலே மூன்று யாசி அது என்ன மூணு யாசின் கணக்கு யார் உங்களுக்கு இப்படி எல்லாம் மார்க்கத்தை பெறுவதற்கு அதிகாரம் கொடுத்தது கண்ணியத்து எந்த ஆரம் எந்த மார்க்கறிஞர் உங்களுக்கு இப்படி அனுமதி கொடுத்துக் கொண்டிருக்கிறார் அல்லாஹுடன் குறிப்பிடாத எண்ணிக்கையை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுவ செல்லம் குரானை இப்படி ஓதுங்கள் என்று குறிப்பிடாத எண்ணிக்கையை நீங்கள் கூறினால் அல்லாவின் மீது இட்டு கட்டுவதாக ஆகாதா அல்லாவுடைய தூதர் முகமது அசோல் சல்லல்லா செல்லம் அவர்கள் மீது இட்டு கட்டுவதாக ஆகாதா கண்ணியத்து கூடியவர்களே மூன்று யாசினை ஓத வேண்டுமா மகிழிப்புக்கு பிறகு ஒவ்வொரு யாசினுக்கும் இடையிலே சில விக்கிரிகளை செய்ய வேண்டுமா யாருடைய மார்க்க்கம் இது அல்லாவுடைய மார்க்கமா உங்கள் ஊருடைய ஆளுங்களுடைய மார்க்கமா அல்லாவுடைய மார்க்கமா உங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய ஆளுங்களுடைய மார்க்கமா

கேட்கப்படும் பொழுது ஏன் இந்த அமலை செய்தால் யாரெல்லாம் நன்மை என்று செய்து அல்லாஹ் ஒரு அபுல் பதில் கொடுப்பான் நிச்சயமாக நன்மை என்றால் அல்லாஹ் வழிகாட்டியதுதான் நன்மை நன்மை என்றால் அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூல் சொல்லல்லா வலிவசல்லாம் அவர்கள் வழிகாட்டியதுதான் நன்மை அது இல்லாத மற்ற எல்லா செயல்களும் தீமைதான் நன்மையாக கருதப்பட்டாலும் அது எல்லாம் வித ஆட்சிகள் எல்லா இல்லையா கருத்து வேறுபாடுகள் வரும் பொழுது சுண்ணத்தி ஒருவர் சொல்கிறார் பராத்திரை நுண் வைக்க கூடாது என்று ஒருவர் சொல்கிறார் நுண் வைக்கலாம் என்று குரான் மோதலாம் என்று சொல்கிறார் தியானம் செய்யலாம் என்று சொல்கிறார் இது நன்மைதான் இந்த நன்மையை கண்ணியமான இரவு ஒருவர் செய்யலாம் என்று சொல்கிறார் ஒருவர் சொல்கிறார் கண்ணியமான இரவாக இருந்தாலும் இந்த நன்மை அல்லா வழி தூதர் வழிகாட்டவில்லை என்று அப்படி என்றால் ஒரு முஸ்லீமாக இருந்தார்

சுன்னாவை மட்டும் நான் செயல்படுத்தி சுத அல்லாவுடைய தூதர் சொல்லலாம் செல்ல வழிகாட்டாத இந்த பித அச்சுகளை நாம் நீங்க வேண்டும் நீங்கவில்லை என்றால் நாளை வறுமையிலே அல்லாஹ் ரப்பூல் ஆலமின் விசாரணை செய்வான் இந்த அமல்களை குறித்து அந்த அமலுக்கு அல்லாஹ் ரப்பூல் ஆலமின் இடத்தில் என்ன பதிலை கூறப் போகிறோம் என்பதை நாம் முடிவு செய்ய வேண்டும் நன்மை என்றால் அல்லாஹும் அல்லாவுடைய சுதரும் வழிகாட்டியதான் நன்மை தீமை என்றால் அல்லாஹும் அல்லாவுடைய சுதரும் தடுத்ததான் தீமை இதற்கிடையே சந்தேகமாக இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களை விட்டு ஒரு முஸ்லீம் விலகி கொள்ள வேண்டும் அல்லாஹ் ரப்புல் ஆலமின்

அன்பின் இஸ்லாமிய உறவுகளே அனைத்து விதமான இஸ்லாமிய காணொளிகளையும் பார்வையிட நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து என்னோடு இப்போதே இணைந்து கொள்ளுங்கள்